Hi friends, welcome to my channel. TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. TETஇல் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணி நியமனம் செய்கிறது தொடர்பாக நாம் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அது தொடர்பான ஒரு நான்கு பள்ளிகளில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றின செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பட்டதாரி ஆசிரியர்கள் சொல்லியிருக்காங்க. கணிதம், ஆங்கிலம், அறிவியல்னு மூன்று பாடத்துக்கு அறிவிச்சிருக்காங்க. எஸ்சி கேட்டகரியில் ஒன்று, எம்பிசியில் ஒன்று, பிசியில் ஒன்று சொல்லியிருக்காங்க. நிரந்தர பட்டதாரி ஆசிரியர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பச்சையப்பா உயர்நிலை பள்ளி, தேனி மாவட்டம், அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தேனி மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னாக்கா இந்த ஸ்கூலில் வேக்கன்சியை செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் வட்டம் புது வலசை கிராமத்தில் அரசு உதவி பெறும் அரபி ஒலியுல்லா உயர்நிலை பள்ளிக்கு நிரந்தர பணிக்கு TET தேர்ச்சி பெற்ற சமூகவியல் ஆசிரியர் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. எம்ஏ பிஎட் சொல்லியிருக்காங்க. வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது ஹமீதியா மேல்நிலை பள்ளி, சாலையூர், இளையான்குடி, சிவகங்கை மாவட்டத்திலிருந்து இந்த வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. சாலையூர் நெசவு பட்டடை ஷாப்பி ஜாமத்திற்கு சொந்தமான ஹமீதியா மேல்நிலை பள்ளியில் அரசு நிதி உதவு உதவி பெறும் சிறுபான்மை பள்ளி நிரந்தர ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கு ஆசிரியர்கள் கல்வித் தகுதி B A B Ed English, M A B Ed English சொல்லியிருக்காங்க. TET they paper two தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. பதினாலு ரெண்டுக்குள்ளே இந்த ஹமீதியா மேல்நிலைப்பள்ளி அலுவலகத்திற்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட்டு பதினாலு தான். நீங்கள் உடனே நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். கடைசியாக TET paper two வந்து தேர்ச்சி அவசியங்கிறத முக்கியமாக சொல்லியிருக்காங்க. நிரந்தர ஆசிரியர்கள் தேவை. துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர், பொதுப்பிரிவு ஜிடி ஜென்ரல் கேட்டகிரி தலைமை ஆசிரியர் சொல்லியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா டிடிஎட் TET பேப்பர் ஒன்றில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் ஒப்புதல் பெற்ற ஐந்து ஆண்டு முன் அனுபவ சான்றிதழ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு நடைபெறும் நாள் கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி பள்ளி வளாகத்தில் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி பேர் பார்த்திங்கனாக்கா திரு காமராஜ் துவக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி தாலுக்கா, திருநெல்வேலி மாவட்டம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தாக்கா உடனே அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.